ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல கிட்டத்தட்ட 80 பெற்றோர்கள் குவிகிறாங்க. அந்த 80 பேருமே தன்னுடைய பொண்ணுங்க காணும் அப்படின்ற மாதிரி அங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க, எது 80 பெண்கள், அதுவும் படிக்கிற பெண்கள் காணாம போயிருக்காங்களா அப்படின்னு அந்த போலீஸ் ஸ்டேஷனே ஆடி போகுதுங்க. இப்ப அந்த கேஸை எடுக்கிற நம்ம ஹீரோவுமே அதை தேடி போறப்போ பார்க்க முடியாத அளவுக்கும் கேட்க முடியாத அளவுக்கும் பல ட்விஸ்டுகளை அவர் சந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அவர் ஒரு விபரீத முடிவெடுக்கிறாரு. அதெல்லாம் என்ன அப்படின்றதுதான் இந்த கதையில விறுவிறுப்பா பார்க்க போறோம். எல்லாருக்குமே வணக்கம். இந்த படத்தோட பேரு பஹீரா. தமிழ் டப்பிங்கோடைய ஓடிடியில அவைலபிளா இருக்குங்க. இப்ப இந்த கதையில என்ன இருக்குன்றதை ஷார்ட்டா பார்த்துடலாம். என்னோட வாய்ஸ் பிடித்திருந்தால் ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்கள். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்தோட ஓப்பனிங் சீன்லயே ஒரு ஆசிரியையை காமிக்கிறாங்க. இவங்க ரொம்ப நேர்மையானவங்க. இவங்களுக்கு ஒரு அன்பான மகன் இருப்பான். ஒரு நாள் இவங்களோட வகுப்புல இவங்க பாடம் எடுத்துட்டு இருக்கும் போதோ இவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி வருது. இவங்களும் வேக வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தா அங்க இவங்களோட மகன் இருக்கான் பாத்தீங்களா, அவருடைய பேரு வேதாங்க. அவரு பில்டிங் மேல இருந்து சூப்பர்மேன் வேஷம் போட்டு கீழே குதிச்சிட்டாராம். இந்த வேதா சின்ன வயசுல இருக்கும் போதே தான் ஒரு சூப்பர் ஹீரோ ஆகணும்னு சொல்லி இந்த கார்ட்டூன் பார்த்துட்டு படம் பார்த்துட்டு கண்ட கண்ட விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அதை பாக்குறவங்க அம்மாவோ பயங்கர கோவப்பட்டு இந்த வேதாவை தனியா கூப்பிட்டு, டேய் இங்க பாடுறா, சூப்பர் ஹீரோ ஆகணும்னா சும்மா பில்டிங் மேல இருந்து குதிச்சாலும் படம் பார்த்தாலும் ஆக முடியாது. சூப்பர் ஹீரோ ஆகிறதுக்கு பவர் ஒன்றும் தேவையில்லை. இந்த சமுதாயத்துல நடக்கிற தவறுகளை தட்டி கேட்கறவன் தான் இங்க சூப்பர் ஹீரோ. நம்ம சுதந்திரத்துக்கு போராடினவங்க, இங்க சாதி மதத்தை ஒழிச்சவங்க, அவ்வளவு ஏன் உன்னுடைய அப்பா கூட ஒரு சூப்பர் ஹீரோ தான் அப்படின்னு அவங்க அப்பாவை காமிக்க, அவங்க அப்பா ஒரு போலீஸ்காரருங்க. அப்படி அவங்க அம்மா சொன்ன வார்த்தைகளை இப்ப நம்ம ஹீரோ வேதா ஒரு நல்ல மோட்டிவேஷனலாவும் எடுத்துக்கிறாரு. இப்ப காலங்கள் ஓடுதுங்க. கிட்டத்தட்ட நிகழ்காலத்துக்கு கதை வருது. அப்பதான் கடலை காமிக்கிறாங்க. பயங்கரமா சூறாவளி அடிச்சுக்கிட்டு இருக்க ஒரு கப்பல் போய்கிட்டு இருக்குங்க. அந்த கப்பல்ல இருந்து திடீர்னு ஒரு 25 பேரு கடல்ல குதிச்சு தப்பிக்கலான்னு பாக்குறாங்க. ஆனா அது ஒரு ஆழ்கடல் அப்படின்றதுனால அந்த கப்பல்ல இருந்து ஒரு பெரிய வலைய தூக்கி போட்டு அந்த 25 பேரையும் திரும்பி அந்த கப்பலுக்குள்ளேயே அந்த கப்பலுடைய கேப்டனான ராணா இழுத்துக்கிறாரு. அந்த ராணாவை பார்த்ததும் அந்த 25 பேரும் பயங்கரமா அலறாங்க. அப்பதான் தெரியுது அந்த ராணா கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் இந்த 25 பேர் கடல்ல குதிச்சிருக்காங்கன்னு சொல்லி. அப்படி அந்த ராணா யாரு, அவரு என்ன மோசமான பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்காருன்றத இன்னும் கொஞ்ச நேரத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்ப நம்ம ஹீரோ வளர்ந்துட்டாருங்க. அப்படி ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டராகவும் வளர்ந்து வந்து நிக்கிறாரு. துரதிருஷ்டமான விஷயம் என்னன்னா நம்ம ஹீரோவுடைய அம்மா இறந்து போயிருப்பாங்க. அதனால ஹீரோவை அவங்க அப்பா தாங்க வளர்ப்பாரு. அப்படி அவங்க அப்பா அங்க இருக்கிற கமிஷனர் கிட்ட சொல்லி லோக்கல்ல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்லயே அவருக்கு இன்ஸ்பெக்டர் வேலை வாங்கி கொடுக்க, அப்படி அந்த ஸ்டேஷனுக்கும் இப்ப நம்ம வேதா வராரு. அந்த ஸ்டேஷன்லயே ஒரு கான்ஸ்டபிள் இருப்பாருங்க. கொஞ்சம் குண்டா இருக்காரு பாத்தீங்களா. அவரு வர அதிகாரிக்கு கொஞ்சம் ஐஸ் வச்சுட்டு அப்புறம் ஏரியால பெட்டி கடையில அங்க இருக்கிற லோக்கல் தாதாங்க கிட்ட காசு வாங்கிக்கிட்டு வயித்த ரொப்பிக்கிட்டு இருக்கிற ஒரு வேலையை தான் பாப்பாரு. இப்ப ஸ்டேஷனுக்கு நம்ம வேதா வந்ததும் அந்த ஸ்டேஷன்ல இருக்கிற எல்லா அதிகாரிகளையும் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு, சிட்டிலேயே இந்த இடம் மட்டும்தான் ரொம்ப நீட்டான இடம் சார், ஏன்னா இங்க கம்ப்ளைண்ட் நீங்க பெருசா பார்க்கவே முடியாது அப்படின்ற மாதிரி அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல பெருசா நிறைய கம்ப்ளைண்டே வரதில்லையா அதெல்லாமும் அங்க சொல்றாரு. அப்பதான் அந்த கான்ஸ்டபிளோட வயித்தை பார்க்க, உங்க வயிறை பார்க்கும் போதே தெரியுது வர கம்ப்ளைண்ட்லாம் எங்க போகுதுன்னு சொல்லி. நம்ம ஏரியா கண்ட்ரோல்ல தானே ஹார்பர் இருக்கு, வாங்க ஹார்பர் வரைக்கும் போயிட்டு வந்துருவோம்னு சொல்லி இப்ப அந்த கான்ஸ்டபிளை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம ஹீரோவோ ஹார்பருக்கு வர ஹார்பர்ல சில ரவுடி பசங்க இருக்காங்க. அங்க வந்த கான்ஸ்டபிளுக்கு உம்மாலாம் கொடுக்குறாங்க. டேய் என்ன அவன் உனக்கே உம்மா கொடுக்குறான்னு கேட்க, சார் இவனுங்கெல்லாம் சரியான நம்ம கொடுறன் சார், இவங்க கிட்ட கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையா தான் இருக்கணும்னு சொல்ல, ஏன்னு கேட்டா இவங்கெல்லாம் பூஜாரியோட ஆளுங்க சார் அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. அந்த பூஜாரி யாருன்னா அந்த ஹார்பரையே அவர் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறவருங்க. அந்த பூஜாரிக்கு மேல கொட்டியான் அப்படின்ற மாதிரி ஒரு அரசியல்வாதி இருக்கான். அவன் கடலுக்குள்ள இருக்கிற அந்த மோசமான ராணா கூட ஒரு தொடர்பு வச்சிருக்கிறதுனால அவனுடைய லிங்க்ல இந்த பூசாரிலாம் வரதுனால அவங்களுடைய ஆட்கள் இங்க பல அட்டூழியம் பண்ணாலும் அதை நம்ம கண்டுக்காம தான் போனோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, அப்பதான் நம்ம ஹீரோ ஒரு நாள் ரோட்ல இந்த பள்ளி மாணவிகள்லாம் நிக்கிறத பாக்குறாங்க. அந்த பூஜாரியோட ஆட்கள் இருக்காங்கல்ல, அதுல இருக்க சில பேரு அந்த மாணவிகள் கிட்ட வந்து பயங்கரமா பிரச்சனை பண்ண, ஆனா அங்க அந்த ரவுடி பசங்களை ஸ்னேகான்னு ஒரு பொண்ணு வந்து அடிக்கிறாங்க. ஏன் எப்பவுமே ஒரு பொண்ணை காப்பாத்தணும்னா ஒரு பையன் தான் வரணுமா என்ன, நம்மள நம்மளே காப்பாத்திப்போம் அப்படின்னு சொல்லி அந்த மாணவிகளோட சேர்ந்து அவங்க அந்த பசங்களை ஓட விடுறாங்க. இந்த குணம் நம்ம ஹீரோக்கு ரொம்ப பிடிச்சு போகுதுங்க. இப்ப நம்ம ஹீரோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு பார்ட்டி ஏற்பாடு பண்றாங்க. ஹீரோவும் அவரோட அப்பாவோட அந்த பார்ட்டியில கலந்துக்க அங்க வந்த கமிஷனருமே போலீஸ் பெல்ட்டை போட்டுக்கிட்டு அங்க சரக்கடிக்கலான்னு போயிடுறாருங்க. ஆனா நம்ம ஹீரோ ரொம்ப நேர்மையானவர்ன்றதுனால பெல்ட் போட்டுட்டு சரக்கடிக்க கூடாது, அது ஒரு கிரிமினல் அஃபென்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, தப்பு பண்றது கமிஷனராகவே இருந்தாலும் அதை சொல்ல பயப்படாத ஒரு ஆளுன்ற மாதிரியும் அங்க நம்ம ஹீரோவை அங்க இருக்கிற எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க. இப்படி ஒரு டைம்ல நம்ம ஹீரோவுடைய அப்பா, உனக்கும் வயசாகிட்டே போகுது, இப்பயும் கல்யாணம் பண்ணலன்னா அடுத்தது 60வது கல்யாணம் தான் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு ஒரு பொண்ணு பாக்குறதுக்கும் கூட்டிட்டு போக, அங்க பொண்ணு யாருன்னு பார்த்தா இந்த ஸ்னேகா இருக்காங்கல்ல, அவங்க வந்து நிக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கு அது வரைக்கும் அந்த திருமணத்துல இஷ்டம் இருக்காதுங்க. ஆனா ஸ்னேகாவை பார்த்ததும் இம்ப்ரெஸ் ஆகுறாரு. ஸ்னேகா கூடயும் தனியா பேசுறப்போ ஸ்னேகாவுமே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பழகுவோம், அப்படி ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தா மட்டும் கல்யாணம் பண்ணிப்போன்ற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம ஸ்னேகாவும் ஹீரோவும் சேர்ந்து நிறைய டேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நாளளவுல நம்ம ஹீரோவும் அந்த ஊர்ல நடக்கிற நிறைய தவறுகளை தட்டி கேட்க, அப்பதான் ஒரு நாள் ஒரு பிரெக்னன்ட் லேடி பஸ் ஸ்டாண்ட்ல வழியில துடிச்சிட்டு இருக்கிறத நம்ம ஸ்னேகாவும் ஹீரோவும் பாக்குறாங்க. நம்ம ஹீரோவும் அந்த லேடியை கூட்டிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க, அப்பதான் ஸ்னேகாவும் இந்த கடவுள் எவ்வளவு மோசமானவர்ல, உலகத்துல இருக்கிற இந்த எல்லா பிரசவ வலியும் பெண்களுக்கே கொடுத்துட்டான், ஆண்களுக்கு அட்லீஸ்ட் இந்த பிரசவத்தையாச்சும் கொடுத்திருக்கலாம்லன்ற மாதிரி கேட்க, அங்க பதிலுக்கு நம்ம ஹீரோவுமே பெண்கள் ரொம்ப வலிமை உள்ளவங்க, அவங்க ஒன்னும் ஆண்கள் மாதிரி இல்ல, அவங்களால அந்த வலியை தாங்க முடியும்ன்றதுக்காக தான் கடவுள் பெண்கள் கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்காரு. ஒருவேளை ஆண்கள் கிட்ட இதை ஒப்படைச்சிருந்தா இங்க மனுஷ இனமே அழிஞ்சு போயிருக்கமோ என்னவோன்ற மாதிரி சிரிப்பா சொல்ல, இதுல இருக்கிற கேரிங்கான வார்த்தைகளை பார்த்து நம்ம ஹீரோயினுக்கும் ஹீரோவை ரொம்ப பிடிச்சு போய் இப்ப அந்த கல்யாணத்துக்கும் சம்மதிக்கிறாங்க. இதுல இருந்து தாங்க பிரச்சனையே ஆரம்பிக்குது. இப்ப நம்ம ஹீரோவோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு வயசான அம்மா வந்து கதறி அழுகுறாங்க. ஊருக்கு போயிட்டு வந்த என்னுடைய பொண்ணை ஹார்பர்ல இருக்கிற அந்த பூஜாரியோடைய ஆட்கள் வழிமறிச்சு கேங்கா கூட்டிட்டு போயிட்டு கெடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரியும் கதறி அழுகுறாங்க. அது வரைக்கும் பூஜாரியோட ஆட்கள் மேல கை வைக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்த ஹீரோவுமே பயங்கர கோவப்பட்டு அந்த இடத்துல ஹார்பருக்கு போய் அவனுங்களை அடிச்சு இழுத்துட்டு வராரு. அங்க தடுக்க வந்த இந்த பூஜாரியையும் எட்டி ஒண்ணு விடுறாருங்க. ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் இந்த பூஜாரி எவ்வளவு மோசமானவன்ட்டு. நம்ம ஹீரோ இப்படி பண்ண உடனே நம்ம ஹீரோவோட கதையை முடிக்கிறதுக்கும் அவன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். பூஜாரியோட ஆட்களோட பூஜாரியையும் உள்ள போட்டதுனால ஹீரோக்கு கமிஷனர் கிட்ட இருந்தே பிரஷர் வருதுங்க. இப்ப ஹீரோவை கமிஷனரே கூப்பிட்டு, நீங்க தைரியமா நிறைய பேரை அரெஸ்ட் பண்றீங்க, சிட்டியை கிளீனா வச்சுக்கிறீங்க, அதெல்லாம் ஓகே, ஆனா இந்த பூஜாரி கேஸ நோண்ட வேண்டாம், இதுக்கப்புறம் நான் என்ன சொல்றேனோ அதை கேட்டா போதுன்ற மாதிரி சொல்ல ஆனா ஹீரோ அதுக்கு மறுக்கிறாரு. நேர்மையா தான் நடப்பேன்னு சொல்றாரு. அப்பதான் அங்க ஹீரோவுடைய அப்பாவை கூப்பிட்டு, நீங்க கோல்டு மெடல் வாங்கினதுக்காக மட்டும் சிட்டிக்குள்ள உங்களுக்கு இன்ஸ்பெக்டர் வேலையை போடல, உங்க அப்பா எனக்கு 10 லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்தாரு, அதை வாங்கிக்கிட்டு தான் உங்களுக்கு இந்த வேலையே கிடைச்சிருக்கு. முதல்ல உங்க அப்பாவே ஒழுங்கா இல்ல, ஏன் உங்களுக்கு கிடைச்ச இந்த வேலையே ஒழுங்கா இல்ல, அதனால நேர்மையை பத்தி நீங்க பேசாதீங்க, சொல்றத பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போக ஹீரோக்கு அங்க பயங்கர கோவம் வருது. தன்னோட அப்பா கூடயும் பயங்கர சண்டை போட்டு எதுக்காக லஞ்சம் கொடுத்தீங்கன்ற மாதிரி கேட்க அப்பதான் உங்க அப்பா ஒரு உண்மையை சொல்றாரு. நீ சின்ன வயசுல 7 வயசுல இருக்கும் போதே உங்க அம்மா போய் சேர்ந்துட்டா. உங்க அம்மாக்கு கடுமையான நோய் இருந்தது. டாக்டர் ஒரு வருஷம் கூட அவ பொழைக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அவளை நான் 7 வருஷம் பொழைக்க வச்சேன். அது நான் சம்பாதிச்ச இந்த டிபார்ட்மெண்ட் காசுல இல்ல, அதை தாண்டி அவளுக்கு செலவுக்கு தேவைப்பட்டது. அதனால லஞ்சம் வாங்கி தான் அவளை நான் பிழைக்க வச்சேன். இப்ப சொல்லு, லஞ்சம் வாங்குறது தப்பா இல்ல சரியான்ற மாதிரி கேட்க ஹீரோ கிட்ட அங்க பதில் இல்ல. அது வரைக்கும் நேர்மையான அதிகாரியா இருந்த நம்ம ஹீரோ அங்க கரபடிஞ்ச ஒரு அதிகாரியா மாறுறாரு. அடுத்த நாள் ஸ்டேஷன் வாசலுக்கும் போறாரு. பூஜாரியோட ஆட்கள்லாம் வெளியே வந்துடுறாங்க. ஒரு பொண்ணை கெடுத்த கேஸ்ல பாதிக்கப்பட்ட பொண்ணும் அவங்க அம்மாவும் ஸ்டேஷன்ல நின்னு என் பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கலையேன்ற மாதிரி பயங்கரமா போராடிக்கிட்டு இருக்க அதை கண்டுக்காமையே நம்ம ஹீரோ போயிடுறாரு. அந்த பொண்ணுமே அந்த இடத்துல மனசு நொந்து ஒரு மண்ணெண்ணையை எடுத்து அங்க ஊத்திக்கிட்டு தன்னைத்தானே கொளுத்தி அங்க இறந்தும் போறாங்க. இது நம்ம ஹீரோவை பயங்கரமா பாதிக்குதுங்க. ஆனாலும் அவர் கை கட்டப்பட்டிருக்கிறதுனால அந்த பொண்ணு லவ் ஃபெயிலியர்னால தான் இப்படி ஒரு முடிவெடுத்தான்னு சொல்லி இந்த கேஸை இழுத்து மூடுங்கன்ற மாதிரியும் அங்க இருக்கிற கான்ஸ்டபிள் கிட்டையும் சொல்றாரு. இப்ப அந்த பூசாரியோடைய ஆட்களும் ராத்திரி ஹார்பர்ல உக்காந்து, என்னையா நம்ம கெடுத்த பொண்ணு இறந்து போயிட்டாலாமே, அவ இறந்து போயிருப்பான்னு தெரிஞ்சிருந்தா இன்னும் 2-3 நாள் இங்க வச்சு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்துட்டு நம்மளே அவளை போட்டு தள்ளிருக்கலாமே, இப்ப அந்த பொண்ணும் இங்க இருந்து போயிட்டதுனால இப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியே யோசிக்க அங்க டீ கொடுக்க வந்த பையன் கிட்ட, டேய் தம்பி உனக்கு எதனா அக்கா இருக்காளா இல்ல அம்மாவாச்சு இருக்காங்களான்ற மாதிரி தப்பு தப்பா பேசுறாங்க. இப்ப அந்த பையனும் அங்க இருந்து அலறி அடிச்சுக்கிட்டு ஓட, நான் முன்ன சொன்னல இவங்க பயங்கரமான கொடூரர்கள்னு சொல்லி, இப்படிப்பட்ட கொடூரர்களை அழிக்கிறதுக்கு எந்த கடவுளும் வரமாட்டாரா அப்படின்ற மாதிரி அங்க இருக்கிற அந்த டீ கடை பையனும் நினைக்க அங்கதாங்க பிளாக் கலர்ல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கொடை புடிச்சுக்கிட்டு மூஞ்சில கர்ச்சீஃப் கட்டிக்கிட்டு ஒருத்தர் வந்து நிக்கிறாரு. அவரை பாக்குறதுக்கு கிட்டத்தட்ட பேட்மேன் மாதிரி இருந்தாலும் பகீரா அப்படின்ற மாதிரி தன்னை அடையாளம் படுத்திக்கிறாரு. அப்படி அங்க இருக்கிற எல்லா ரவுடிகளையும் அடிச்சு துவம்சம் பண்ணி ஒரு கடத்துல போட்டு தள்ளவும் செய்யறாரு. அந்த நபர் வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோ தாங்க. இப்ப ஹீரோவோட ஸ்டேஷன்ல இருந்தே அந்த கான்ஸ்டபிள் வந்து அந்த டீ கடைக்கார பையன் கிட்ட இப்படி பண்ணது யாருன்ற மாதிரி கேட்க, யாருலாம் தெரியல, அவன் பேரு பகீரான்ற மாதிரி கத்த, அதுல இருந்துதான் பகீரா ஊருக்குள்ள ஒரு சூப்பர் ஹீரோவா மாறுறாரு. இப்ப காலையில சம்பவ இடத்துக்கு இன்ஸ்பெக்டரா நம்ம ஹீரோ வந்து கேங்கு மோதல்னால இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டு தள்ளிக்கிட்டாங்கன்ற மாதிரி கேஸை முடிச்சிருன்ற மாதிரியும் அந்த கேஸை முடிக்க, அதுக்கப்புறம் இப்படி நிறைய சம்பவங்கள் நடக்குதுங்க. நம்ம ஹீரோ ஸ்டேஷனுக்கு வந்து இப்படி ஒரு அநியாயம் தங்களுக்கு நடக்குதுன்ற மாதிரி யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அந்த கம்ப்ளைண்ட்டை மட்டும் வாங்கி வச்சுப்பாரு, எஃப்ஐஆர் போட மாட்டாரு. ராத்திரி பகீராவா மாறி அந்த ரவுடிகளை அடிச்சு துவம்சம் பண்ணி எல்லாரையும் போட்டு தள்ளிடுவாரு. இது எல்லாமே ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோ ஸ்டேஷன்ல இருக்கிற அந்த கான்ஸ்டபிளுக்கு தெரியுதுங்க. அவருமே தன்னுடைய வீட்டுக்கு நம்ம ஹீரோவை கூப்பிட்டு தன்னோட பையனை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. அந்த கான்ஸ்டபிளோட பையனால நடக்க முடியாதுங்க. நான் இதனால தான் எவ்வளவு நாள் லஞ்சம் வாங்கிட்டு இருந்தேன், உங்களை மாதிரி ஒரு அதிகாரியா பார்க்கணுன்ற மாதிரி ரொம்ப நாளா ஆசைப்பட்டேன், உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணாலும் நான் பண்றேன்ற மாதிரியும் அங்க சொல்றாரு. இப்ப நம்ம ஹீரோ இப்படி திசை மாறி போனதுனால நம்ம ஹீரோயினையும் கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்றாரு. ஒரு நாள் நம்ம ஹீரோயின் கூட கல்யாணம் வேணாம், கல்யாணத்தை நிறுத்திடுங்கன்ற மாதிரியும் ஹீரோ சொல்ல, அது இவங்களுக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்குங்க. அப்படிதாங்க ஒரு நாள் ஒரு பத்திரிகையாளர் இந்த ரவுடி பைய பூசாரிய பத்தி எல்லா உண்மைகளையும் ஒரு நியூஸ் பேப்பர்ல எழுதியிருக்க, ஆனா அந்த பத்திரிகையாளரை ராத்திரியோட ராத்திரியா அந்த பூசாரி அவங்களோட ஆட்களோட வந்து போட்டு தள்ளிடுறாரு. அடுத்த நாள் மார்க்கெட்லயே அந்த பிணத்தை போட்டுறாரு. அந்த பத்திரிகையாளருடைய மனைவியும் மகனும் உட்காந்து கதறி அழுக, அந்த மார்க்கெட்டுக்கு வந்த சில போலீஸ்காரங்களும், இவங்க நம்ம ஹீரோ ஸ்டேஷன்ல இருக்கிற போலீஸ் இல்லைங்க, இந்த போலீஸோடைய பேரு கேஷவ், இந்த இறந்திருக்கிற பத்திரிகையாளர் நாய் கடிச்சு இறந்தாருன்ற மாதிரி கேஸ மாத்தி எழுதி இந்த பூசாரி கிட்ட நல்லவன் மாதிரி காட்டிக்கிறாரு. இந்த விஷயமும் பக்கத்து ஸ்டேஷன்ல இருக்கிற நம்ம ஹீரோ காதுக்கு வர அவருக்கு வருது பாருங்க கோவம். அந்த ராத்திரியே பகீரவா மாறி அது வரைக்கும் அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த பூசாரியோட கதையை முடிச்சு அவனுக்கு உடந்தையா இருக்கிற இந்த போலீஸ்காரன் கேசவோட கதையும் முடிக்கிறாரு. இப்ப அடுத்த நாள் மார்க்கெட்டுக்கும் போலீஸ் வந்து யாரு அந்த வேலையை பண்ணதுன்ற மாதிரியும் கேட்க, இப்ப அந்த பத்திரிகையாளரோட மகன் இருக்கான்ல, அவன் அந்த இடத்துக்கு வந்து இவங்களையும் அதே நாய் தான் சார் கடிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அங்க இருக்கிற பொதுமக்களும் எந்த நாய் கடிச்சிருந்தா என்ன சார், நல்லதுதான் சார் நடந்திருக்குன்ற மாதிரியும் அங்க சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பகீராவுடைய புகழ் சின்ன பசங்க மத்தியிலையும் பரவ ஆரம்பிக்குது. இப்ப ஒரு பக்கம் இந்த அரசியல்வாதி ஒருத்தரை காமிக்கிறாங்க. அதான் இந்த பூசாரிக்கு மேல ஒருத்தர் இருப்பாருன்னு சொன்னல, அவருக்கு ஒரு பயங்கரமான பிரஷர் வருதுங்க. அதாவது கடலுக்குள்ள இருக்கிற அந்த மோசமான வில்லன் ராணா அவனுடைய ஆளை அனுப்பி உடனடியா எனக்கு 80 பெண்கள் வேணும் அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. அப்படி மட்டும் அந்த காரியத்தை பண்ணி முடிக்கலனா இந்த அரசியல்வாதிய போட்டு தள்ளிடுவேன்ற மாதிரியும் மிரட்டுறாரு. கட்டாச்சுன்னா பள்ளிக்கூடம் முடிஞ்சு வர நிறைய மாணவிகள் திடீர் திடீர்னு கடத்தப்படுறாங்க.
இப்போ நம்ம ஹீரோ அடுத்த நாள் காலையில அவருடைய ஸ்டேஷனுக்கு வந்தா அங்க நிறைய பெற்றோர்கள் குவிஞ்சு கிடக்குறாங்க. என்னன்னு கான்ஸ்டபிள் கிட்ட கேட்கும் போதோ கிட்டத்தட்ட 79 கேஸ் வந்திருக்கு சார், எல்லாரும் அவங்களோட பொண்ணை காணுன்ற மாதிரி சொல்றாங்க சார்ன்ற மாதிரியும் சொல்ல இது நம்ம ஹீரோக்கு தூக்கி வாரி போடுதுங்க. இப்ப எல்லாருக்கிட்டையும் கம்ப்ளைண்ட்டை வாங்கிக்கிட்டு நம்ம ஹீரோவும் ராத்திரி பகீராவா மாறி ஹார்பருக்கு வராரு. அப்படிதான் ஹார்பர்ல இருக்கிற ஒரு கண்டெய்னர்ல 80 மாணவிகள் கடத்தப்படுறதையும் அவரு பாக்குறாரு. அப்படி அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த 80 மாணவிகளையும் நம்ம ஹீரோ காப்பாத்த அதே வேலையில நம்ம ஹீரோக்கு குண்டடி வேற படுதுங்க. ஹீரோ எங்க போறதுன்னு தெரியாம நம்ம ஹீரோயின் ஸ்னேகாவோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸ்னேகா டாக்டர் அப்படின்றதுனால நம்ம ஹீரோக்கும் ஹெல்ப் பண்ண அப்பதான் நம்ம ஹீரோ தான் பகீரா அப்படின்ற ஒரு உண்மைலாம் அவங்களுக்கு தெரியுது. நீ இதனால தான் என்ன வேணான்னு சொன்னியா, ஆனா இந்த நொடியில இருந்து நான் உன்னை சின்சியரா காதலிக்கிறேன், வாழ்ந்தா உன் கூட மட்டும்தான் வாழ்வேன்ற மாதிரியும் அங்க நம்ம ஸ்னேகா சொல்றாங்க. இப்ப அந்த ராத்திரியே நம்ம ஹீரோ அந்த 80 பெண்களையும் வெளிநாட்டுக்கு கடத்தின அந்த அரசியல்வாதிய ராத்திரியோட ராத்திரியா போட்டு தள்ளான்னு அவரோட வீட்டுக்கு போக அப்பதான் அந்த அரசியல்வாதி குடிச்சிட்டு ஒரு பயங்கரமான உண்மையை சொல்றாரு. இந்த 80 பெண்களை நான் எதுக்கு தெரியுமா கடத்தின, கடலுக்குள்ள இருக்கிற ராணாக்காக தான். அந்த ராணா இங்க இருக்கிற நிறைய மனுஷங்களை கடத்தி அவங்களுடைய உடல்ல இருக்கிற உடல் பாகங்களை வெளிநாட்டுக்கு வித்துருவான், அதுதான் அவனுடைய தொழிலே. அப்படிதான் இப்போ அவன் 80 பெண்கள் வேணும்ன்ற மாதிரி கேட்டிருந்தான். ஆனா அதை என்னால செஞ்சு கொடுக்க முடியல, நீ வந்து அதை தடுத்துட்ட. ஒரு காரியம் அவன் சொல்லி செய்ய முடியலனா அவனே அந்த காரியம் கொடுத்தவங்களை வந்து போட்டு தள்ளிடுவான். நான் அவன்கிட்ட போய் மாட்டிக்கிறதுக்கு பதிலா நானே என்னோட கதையை முடிச்சுக்கிறேன்ற மாதிரி அந்த அரசியல்வாதி அவரோட கையால தன்னோட மனைவியையும் பையனையும் போட்டு தள்ளிட்டு அவரை தன்னைத்தானே சுட்டுக்கிட்டு அங்க இறந்து போறாரு. பகீராக்கும் பக்குன்னு இருக்குங்க. இப்பதான் அந்த ஹார்பருக்கு அது வரைக்கும் கடலுக்குள்ள இருந்த ராணா வர மாதிரியும் அப்படி அந்த ராணா இந்த பகீராவை பத்தி கேள்விப்படுற மாதிரியும் இந்த ராணாவுடைய ஒரு பக்கம் முகமே எரிஞ்சு போயிருக்குங்க. இந்த ராணா இந்த அரசியல்வாதியோட ஆட்கள் அங்க தப்பா வேலை செஞ்சதுக்காக அவங்க எல்லாரையும் கல்ல கட்டி கடல்ல இறக்குற மாதிரியும் இப்ப அந்த இடத்துல நம்ம பகீராவை தேடி கிளம்புற மாதிரியும் காட்டுறாங்க. அதே வேலையில நம்ம ஹீரோ முன்னாடி இந்த பூசாரி அப்படின்ற ஒரு ரவுடிக்கு வேலை போன ஒரு போலீஸ்காரரு கேசவ்னு சொல்லி ஒருத்தரை போட்டு தள்ளிருப்பார்ல, அந்த கேசவோட அப்பா கமிஷனரா இருப்பாருங்க. அவருமே அந்த இடத்துல அசிஸ்டன்ட் கமிஷனரா இருக்கிற நம்ம பிரகாஷ் ராஜா கூப்பிட்டு, என்னோட புள்ளையையே ஒருத்தன் போட்டு தள்ளிட்டான், என்னோட புள்ளைய நீ தான் ஒரு வளர்ப்பு அப்பாவா வளர்த்த, அதனால அவனை போட்டு தள்ளின அந்த பகீராவை எப்படின்னா புடிச்சாகணும் அப்படின்ற மாதிரி இன்னொரு பக்கம் பிரகாஷ் ராஜா விட்டோம் இங்க நம்ம பகீராவை தேட சொல்றாங்க. இப்ப நம்ம பிரகாஷ் ராஜுமே ஒரு தனிப்படையை அமைச்சு ரொம்ப விறுவிறுப்பா இந்த பகீராவை தேட அதே கடத்துல தான் அந்த கடல்ல இருக்கிற ராணா யாருன்ற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த ராணா சின்ன வயசுல இருக்கும் போதே ஒரு போலீஸ் ஸ்டேஷனையே கொளுத்திட்டு அதுல நெருப்பு காயத்தோட வெளியே வந்து பல குற்றங்கள் செஞ்சவ மாதிரி காமிக்கிறாங்க. இப்ப இவனை அழிக்கணும்னா நம்ம ஹீரோக்கு அது சாதாரண விஷயம் இல்ல, கிட்டத்தட்ட தானோஸ் அழிக்கிற மாதிரி பயங்கர கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன்.
அதுக்காக தனக்கு ஒரு சூப்பர்மேன் ஷூட் வேணும் அப்படின்ற மாதிரி ஹீரோ முடிவு பண்றாரு. அப்படி அந்த இடத்துல டெக்ல கொஞ்சம் புலியா இருக்கிற ஒருத்தரை கூப்பிட்டு தான் தான் பகீரா அப்படின்ற ஒரு உண்மையை வெளிப்படுத்தி எனக்கு டெக்னிக்கலா நீ சப்போர்ட் பண்ணணும், எனக்கு ஒரு சூப்பர்மேன் ஷூட் ரெடி பண்ணணும் அப்படின்ற மாதிரி காசு கொடுத்து அதை ரெடி பண்ணவும் சொல்றாங்க. அப்படி ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான அதே வேலையில அங்க நிறைய கம்ப்யூட்டர்ஸை வாங்கி போட்டுட்டு ஹேக் பண்றதுக்கும் ஒரு இடத்த ரெடி பண்றாங்க. அப்பதான் இவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு பள்ளிக்கூட படிக்கிற பையனை அவங்க அப்பா அம்மா கூட்டிட்டு வராங்க. போலீஸ்கார் இவனை தொட்டாலே ஷாக் அடிக்குது, என்னன்னு பாருங்கன்ற மாதிரி சொல்ல, எது இந்த பையனை தொட்டா ஷாக் அடிக்குதா அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற ஒரு கான்ஸ்டபிளும் அந்த பையனை தொட போக தொட்ட உடனே அவரையும் ஷாக் அடிச்சு தூக்கி போடுதுங்க. அதை நம்ம ஹீரோவும் பாக்குறாரு. இதை எப்படிடா பண்ணுன்ற மாதிரி கேக்குறாரு. அதுவா சார், இந்த ஒயரை இன்சுலேட்டர் பாயிண்ட்ல கனெக்ட் பண்ணிடுவேன், இந்த பேட்டரி மூலியமா பவர் எடுத்து என் உடம்ப தொட்டா ஷாக் அடிக்கிற மாதிரி ரெடி பண்ணிட்டேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ ஹீரோ அந்த பையனையும் தன்னோட டீம்ல சேர்த்துக்கிட்டு தான் தயாரிக்கிற சூப்பர்மேன் ஷூட்ல இந்த பவரை இன்க்ளூட் பண்றதுக்கு ஒரு பிளானை போடுறாரு. அப்பதான் அவங்க ஏரியால ஒரு வயசான தாத்தாவை அரெஸ்ட் பண்றாங்க. அவர் ஏதோ ஆட்டோ பாம்பு விற்கிறோன்னு சொல்லி பயங்கர சத்தத்தோட அடிபடுற ஒரு பாம்பை தயாரிச்சிட்டாராம். இப்ப அவரையும் நம்ம ஹீரோ டீம்ல சேர்த்துக்கிட்டு நிறைய வெடிகுண்டுகளையும் அவர் தயாரிக்கிறாரு. எவ்வளவு வாட்டி கீழே விழுந்தாலும் உடையாத மாதிரி ஒரு மாஸ்கை ரெடி பண்ண அதே வேலையில தான் இந்த போலீஸ்காரங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு இந்த பிரகாஷ் ராஜும் பகீராவை பிடிக்கிறதுக்கு ஒரு பிளானை போட அந்த மீட்டிங்ல நம்ம ஹீரோவும் கலந்துக்கிறாருங்க. பிரகாஷ் ராஜ் பொறுத்த வரைக்கும் நம்ம ஹீரோ ஒரு கரப்டடான அதிகாரின்ற மாதிரி நினைக்கிறாரு. ஏன்னா நம்ம ஹீரோ அந்த கமிஷனரை பார்த்ததுக்கு அப்புறம் வெளி உலகத்துக்கு தான் ஒரு கரப்டடான அதிகாரின்ற மாதிரி காட்டி பாருங்க. அதனாலேயே பிரகாஷ் ராஜுக்கு நம்ம ஹீரோவை பிடிக்காது. இப்ப நம்ம ஹீரோ சூப்பர்மேன் ஷூட்டை போட்டுக்கிட்டு களத்துல இறங்குறாரு. அப்படி இந்த ராணா அந்த ஊருக்குள்ள இருக்கிற ஒரு 100 பேரை கண்டெய்னர்ல கடத்தலான்னு பார்க்க அதை தடுத்து நிப்பாட்டுறாரு. சம்பவ இடத்துக்கு வந்த பிரகாஷ் ராஜும் எங்க எல்லாரையும் பகீரா தான் காப்பாத்துனான்ற மாதிரி அவர்கிட்ட சொல்ல அவருக்கு பகீர்னு இருக்குங்க. ஒரு நாள் இந்த பகீரா சண்டை போடுற மாதிரி ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் நம்ம பிரகாஷ் ராஜுக்கு மாட்டுது. அதை வச்சு பாக்குறப்போ இவனோட சண்டையோட டெக்னிக்கே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஏதோ ட்ரைனிங் எடுத்தவன் போல சண்டை போடுறான். அதனால இந்த பகீரா ஒன்னு ஆர்மிக்காரனா இருக்கணும் இல்ல போலீஸ்காரனா இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. இங்க நம்ம ராணா இருக்காரு பாத்தீங்களா, அவரை இப்போ தன்னோட அசிஸ்டன்ட் கிட்ட 100 பேரை கடத்த சொன்னா அந்த காரியத்தை கோட்டை விட்டுட்ட, அந்த இடத்துக்கும் பகீரான்னு ஒருத்த வந்து எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு போயிட்டான். ஆனா நீ மட்டும் எப்படி தப்பிச்சன்ற மாதிரி அசிஸ்டன்ட் கிட்ட கேட்க, ஆக்சுவலி அண்ணா அன்னைக்கு நான் என் போனை ஆஃப் பண்ணிட்டு தலைமறைவாயிட்டேனா, அதனாலதான் தப்பிச்சன்ற மாதிரியும் அங்க ராணா கிட்ட அவர் அசிஸ்டன்ட் பதில் சொல்ல, சரி இப்போ நீ போனை ஆன் பண்ணு, அப்போ பகீரா உன் சிக்னலை பார்த்து இங்க வருவால, அவனை கையும் களவுமா புடிப்போன்ற மாதிரியும் ராணா சொல்றாரு. அப்படி அங்க ஒரு படையே கூட்டிட்டு வந்து ரெடி பண்ணி வைக்க அப்படித்தான் அசிஸ்டன்ட் உடைய செல்போனை ஆன் பண்ண இப்போ பகீராக்கு அவருடைய ஹேக்கர் ரூமுக்கு சிக்னல் போகுதுங்க. கடத்தல் மன்னர்கள்ல ஒரு சிக்னல் ஆன் பண்ணிருக்கான்ற மாதிரியும் சொல்ல இப்ப பகீராவும் அந்த இடத்துக்கு போறாரு. ஆனா அங்க இந்த ராணா ஒரு படையோட நின்னுகிட்டு இருக்க, உன்னை இங்க வர வச்சதே நான் தான் அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. அங்கேயே பகீராவோட கதையை முடிக்கலான்னு பார்க்க, ஆனா பகீரா உடம்ப தொட்டா ஷாக் அடிக்குது, கையில இருந்து வெடிகுண்டுகளை போடுறாரு. அவரு சேகரிச்ச எல்லா சூப்பர் பவர்ஸையும் அங்க யூஸ் பண்ண இப்ப அங்க பகீராவையும் ஒண்ணும் பண்ண முடியாம இந்த ராணா அவருடைய கடலுக்கும் தப்பிக்கிறாரு. இவ்வளவு பேர் கூட சண்டை போடுறதுனால நம்ம பகீராக்கும் இப்ப உடம்பு முழுக்க காயம் ஏற்பட்டிருக்கோங்க. வழக்கம் போல ஹீரோயினோட வீட்டுக்கு போக அவங்க தான் மருந்து போட்டு விடுறாங்க. அந்த ராத்திரி நம்ம ஹீரோயின் கூடயும் நம்ம ஹீரோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கூட ஒன்னா இருக்க, அட்லீஸ்ட் உன் கூட ஒரு நாளாச்சு மனைவியா இருந்தேன்னு சொல்லி இவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா ஹீரோவுடைய பெரிய டார்கெட் எப்படின்னா அந்த கடல்ல இருக்கிற ராணாவை அழிக்கணும்னு சொல்லிதாங்க. இங்க நம்ம பிரகாஷ் ராஜ் இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு ஒரு தகவல் கிடைக்குதுங்க. அதாவது ராமநாதபுரம் அப்படின்ற மாதிரி ஒரு இடம் இருக்கு. அங்க இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல பொதுமக்கள் கொடுத்த கம்ப்ளைண்டின் படி அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க கொடுக்க அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த நபர்கள்ல இறந்து போயிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் தெரிய வருது. இவர் பயங்கர ஷாக் ஆகுறாரு. அந்த ஸ்டேஷன்ல இருக்கிற ஒரு போலீஸ்காரரையும் கூப்பிட்டு, யோ உங்க ஸ்டேஷன்ல இருக்கிற எவனோ தான் பகீரான்னு நினைக்கிறேன், முதல்ல எத்தனை போலீஸ்காரங்க இருக்காங்க? 20-25 பேர் இருப்பாங்க சார். இப்ப அந்த 25 பேரோடைய போட்டோவையும் அங்க போட்டு இதுல யார் மேலேயாச்சும் உனக்கு சந்தேகம் இருக்கா? ஏன்னா உங்க ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் வர வரதான் அந்த கம்ப்ளைண்ட்டை வச்சுதான் பகீரா உருவத்துல ஒருத்தன் போட்டு தள்ளிருக்கான்ற மாதிரி சொல்ல, அப்பதான் அதே ஸ்டேஷன்ல நம்ம ஹீரோ இருக்காருல அவரோட போட்டோவும் வருது. அந்த அதிகாரியுமே இவரு எங்க வேதா சாரு ரொம்ப நல்ல மனுஷன், ஆனா கமிஷனரை போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் கெட்டவரா மாறிட்டாரு, அதுக்கு முன்னாடி கரப்ஷனே இல்லாத ஒரு ஆளுன்ற மாதிரி சொல்ல, அப்பதான் பிரகாஷ் ராஜுக்கு ஒரு டவுட் வருது. ஆல்ரெடி சிசிடிவி ஃபுட்டேஜ்ல மாட்டிருக்கிற அந்த பகீராவுடைய போட்டோவையும் இப்ப வேதாவோட போட்டோவையும் பொருத்தி பார்த்து பகீராவோட மாஸ்க் எடுத்து வேதாக்கு போட்டு பார்த்தா அப்படியே பொருந்ததுங்க. இப்ப அது கண்ட்ரோல் ரூம்ல இருக்கிற பிரகாஷ் ராஜோடைய அசிஸ்டன்ட் ஒரு போலீஸ்காரரும் அதை வீடியோ எடுத்து வச்சுக்கிறாரு. இங்க பிரகாஷ் ராஜும் வேதா தான் பகீரான்ற மாதிரியும் கன்ஃபார்ம் பண்ண இப்ப வேதாவை பிடிக்கிறதுக்கும் அவங்க களம் இறங்குறாங்க. அதே வேளையில ராத்திரி இந்த ராணா இருக்கான்ல, அவனும் இந்த பகீராக்கு கால் பண்றான். ஆனா அவனோட போன்ல நம்ம ஹீரோயின் அழுகிற சத்தம் கேக்குதுங்க. பகீரா உடஞ்சு போறாரு. வேதாவாகிய நீ தான் பகீரான்ற மாதிரி கண்டுபிடிச்சிட்டேன், இப்ப நீ இந்த ஹார்பருக்கு வரணும். இந்த ஹார்பர்ல நான் ரெண்டு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒன்னு, 100 பொதுமக்களை கடத்தி அவங்கள கடல்ல இறக்க போறேன். ஒரு ஐஸ் கட்டிக்கு கீழே அவங்கள கட்டி போட்டிருக்கேன். ஐஸ் கட்டி முழுசா கரைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க தண்ணியில விழுந்து இறந்துருவாங்க. அவங்க இறக்குற அதே டைம்ல இங்க உன் காதலியோட கதையையும் முடிச்சிருவேன்ற மாதிரி சொல்ல, ஆக்சுவலி இந்த ராணாக்கு எப்படி இவரு தான் பகீரான்னு தெரிஞ்சிருக்கோம்னா பிரகாஷ் ராஜோடைய கண்ட்ரோல் ரூம்லயே ஒரு ஸ்பை இருப்பாருங்க, அவர் மூலியமா தான் தெரிஞ்சிருக்கும். இப்ப அந்த வில்லன் ராணா கிட்டையும் நம்ம ஹீரோயின் கண்டிப்பா பகீரா எனக்காக வரமாட்டான், ஏன்னா அவன் மக்களுக்காக தான் மக்களை காப்பாத்த தான் போவான், அந்த ஐஸ் கட்டி கீழே இருக்கிற அந்த 100 பொதுமக்களையும் தான் காப்பாத்துவான். இப்ப ஹீரோவும் சொல்லி வச்ச மாதிரி அந்த பொதுமக்களை காப்பாத்துறதுக்கு போறாரு. இப்ப போலீஸ்காரங்களும் நம்ம ஹீரோ அங்கதான் இருக்காருன்னு தெரிஞ்சு அந்த இடத்துக்கும் குவிய இங்க நம்ம ஹீரோயினையும் இந்த ராணா போட்டு தள்ளுற மாதிரி காமிக்கிறாங்க. இப்ப கேப்டன் அமெரிக்கா மாதிரி ஒரு பக்கம் ஒரு இரும்பு சங்கிலியும் இன்னொரு பக்கம் இன்னொரு இரும்பு சங்கிலியும் நம்ம ஹீரோ புடிச்சு கடலுக்குள்ள மூழ்க போற அந்த பொதுமக்கள்லாம் இருக்கிற கூண்டையும் தாங்கி புடிக்கிறாரு. அதுக்குள்ள அந்த இடத்துக்கு போலீஸ்காரங்க வராங்க. பகீராவை அரெஸ்ட் பண்ணலான்னு வர போலீஸ்காரங்களும் அங்க இந்த பகீரா காப்பாத்திருக்கிற பொதுமக்களை மீட்டெடுத்து ஒரு வழியா பிரகாஷ்ராஜ் வந்து நம்ம பகீராவை அரெஸ்ட் பண்றாங்க. அடுத்து சட்டத்து முன்னாடி பிரகாஷ்ராஜும் பகீராவை நிப்பாட்டலான்னு பார்த்தா பகீராவை என்கவுண்டர்ல போட்டு தள்ளுறபடி அவருக்கு சில ஆர்டர்ஸ் வருதுங்க. அப்படி ஒரு காட்டு பகுதியில போய் நம்ம பகீராவையும் ஒரு போலீஸ்காரரை வச்சு சுட்டு தள்ளலான்ற மாதிரி முடிவு பண்ண, ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட காமிக்கிறாங்க. இப்ப நம்ம பிரகாஷ் ராஜ் அவருடைய கமிஷனர் கிட்ட வந்து நாங்க எவ்வளவோ ட்ரை பண்ணோம், பகீராவை எங்களால பிடிக்க முடியலன்ற மாதிரி சொல்றாருங்க. அப்பதான் அது நம்ம பிரகாஷ் ராஜோடைய பிளான்ன்ற மாதிரி தெரிய வருது. நம்ம பகீராவை தேடி அலையறப்போ நம்ம பிரகாஷ் ராஜ் நிறைய தாய்மார்களை பார்த்திருப்பாரு. எங்க வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கே அந்த பையன் பகீரா தான் காரணம்ன்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் பகீராக்காக சப்போர்ட் பண்ணிருப்பாங்க. அது மூலியமா எவ்வளவு நியாயமா இருக்கிற ஒருத்தனை நம்ம கையால போட்டு தள்ள கூடாதுன்ற மாதிரி பிரகாஷ் ராஜ் முடிவு பண்ணி தான் அங்க என்கவுண்டர்ல போட்டு தள்ளுற மாதிரி பகீராவை கூட்டிட்டு போயிட்டு, ஆக்சுவலி அந்த என்கவுண்டர்ல போட்டு தள்ள வந்த ஆளு கண்ட்ரோல் ரூம்ல பிரகாஷ் ராஜ் கூடயே இருந்து அந்த வில்லன் ராணாக்கு ஸ்பையா வேலை பார்த்தவருங்க. சோ அப்படி அவரை போட்டு தள்ளிட்டு அங்க பகீராவையும் தப்பிக்க விட்டுருப்பாங்க. அவ்வளவுதாங்க. இப்ப நம்ம பகீரா அட்லாஸ்ட் பிரகாஷ் ராஜும் கால் பண்ணி பேசி இப்ப நம்ம பிரகாஷ் ராஜும் அந்த வில்லன் ராணா எங்க ஒளிஞ்சிருக்கான்ற ஒரு உண்மையை சொல்லி இப்ப நம்ம பகீரா ஒரு ரயில்ல அந்த வில்லன் ராணாவையும் கண்டெடுத்து ஒரு பயங்கரமான சண்டை போட்டு அங்க அந்த வில்லன் ராணாவையும் ஒரு வழியா போட்டு தள்ளுறாரு. பாலைவன பக்கத்துல இருக்கிற ஒரு பஸ்ல நம்ம ஹீரோ தப்பிச்சு போற மாதிரியும் இந்த பகீராவோட வேட்டை தொடரும் அப்படின்ற மாதிரியும் செகண்ட் பார்ட்டுக்கு லீடா போட்டு இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. ஸோ படம் தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. வாய்ப்பு இருந்தா ஒரு வாட்டி பாருங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.